நம்முடைய 12 திருமுறை வரிசையிலே 8ஆம் திருமுறையாக வகுக்கப்பட்டது திருவாசகம். இந்த 8ஆம் திருமுறையாக வகுக்கப்பட்டதற்கு கூட ஒரு காரணம் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, அது அமைந்தது பாருங்க, அதை நம்முடைய பெரியோர்கள் அப்படி அமைத்திருக்கிறார்கள். மந்திரங்களிலே 8வது மந்திரத்திற்கு சிகா மந்திரம்னு பேர். ஓம் சிகாயை நமக, 8வது மந்திரம் அது. சிகை அப்படின்னா தலை. இந்த தலைக்கு மேல வேறு உறுப்பு எப்படி கிடையாதோ அது போல திருவாசகத்துக்கு மேல வேறொரு நூலே கிடையாது என்பதனால் தான் 8வது திருமுறையாக அமைக்கப்பட்டது திருவாசகம். இந்த திருவாசகம் என்பது அவ்வளவு ஒரு உயர்ந்த நூல். அதை தேன் என குறிப்பிடுகின்றார் மணிவாசகரே சொல்றார், திருவாசகம் என்பது தேன் அப்படிங்கிறார். ஏன்? தேன் தானும் கெடாது, தன்னில் விழுந்த பொருளையும் கெடாமல் பாதுகாக்கும். அதுதான் தேனுக்குண்டான சிறப்பு.